ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னதுன்னா, நார்மலாக கவர்மெண்ட் அங்கன்வாடியில் கொடுக்குற ஒரு சத்து மாவு வச்சு தான் ஒரு சாஃப்டான கேக் செஞ்சு கொடுக்க போகிறோம். அது வந்து ரொம்ப ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் கூட. குழந்தைங்க வந்துட்டு ஒரு நார்மலாக இந்த சத்து மாவில் வந்துட்டு கூழோ இல்லை கொலக்கட்டை இந்த மாதிரிலாம் எதுவும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேக் மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப கஷ்டமான பெரிய வேலைலாம் கிடையாது, ஈஸியான வீடியோ தான். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர்லாம் மாவு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்துட்டு அந்த வேஸ்ட்டு கப்பி இந்த மாதிரிலாம் வந்துட்டு கடைசி ஸ்டோர் ஆகும். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோலாம் பாருங்கள், இந்த மாதிரி தூசி இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எந்த கப்பில் வந்துட்டு மெஷர் பண்ணோமோ அதே கப்பில் வந்துட்டு இப்போ வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கோம். சத்து மாவு அப்படிங்கிறதுனால ஒரு ஒயிட் சுகர் இதை ஆட் பண்ணாமல் நல்லா ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி கொடுத்தோம்னா அது குழந்தைங்களுக்கு இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து என் பொண்ணு வந்து ரொம்ப ஸ்வீட் வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறனால கொஞ்சம் குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அதே கப்பில் இப்போ வந்து ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி, நம்ம என்ன கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா அந்த ஜாகரியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். ஏன்னா இதுலேயுமே வந்துட்டு நல்லா ஒரு எப்படி சொல்கிறாங்க நெரு நெருப்பானது அப்படிலாம் இருக்கும். அது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதையுமே இப்போ வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிட்டு அந்த எசன்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். அந்த சாறு மட்டும் ஊற்றி அந்த நம்ம ஆல்ரெடி அந்த ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல மாவு, அதில் ஊற்றி நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கிரைண்ட் பண்ணணும். எந்த அளவுக்கு நல்லா இப்போ வந்து ஒரு பேட்டர் ரெடி பண்ண போகிறோம் அந்த கேக் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாவோட நல்லா ஒரு கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா சாஃப்டாக இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு நல்லா கிண்டுறீங்களோ அந்த அளவுக்கு கேக் வந்து நல்லா ஒரு சாஃப்ட் டெக்ஸ்டரில் நமக்கு வந்து கிடைக்கும். கட்டியே இருக்கக்கூடாது, நல்லா கிண்டணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தயிர் எடுத்துக்கணும். தயிர் வந்து நம்ம எல்லாமே வந்துட்டு அந்த ஒரே கப்பில், நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த மாவு வந்து எந்த ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் எடுக்கிறீங்களோ அதே இதில் தான் நம்ம வந்து எல்லாமே மெஷர் பண்ண போகிறோம். இப்போ அந்த தயிர் வந்துட்டு எப்படின்னா ஹாஃப் கப்புக்கு கம்மியாக வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தயிரையும் அந்த மாவோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணுறோம். நல்லா நான் வந்து வேறு ஒன்றும் விஸ்கு வச்சுலாம் பீட் பண்ணல, நார்மலாக ஒரு ஸ்பூன் வச்சு தான் கிண்டிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் விஸ்க் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்பூன் வச்சு மட்டும் தான் கிண்டுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் போல் பிஞ்ச் வந்து என்னென்னா சோடா உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா பேக்கிங் பவுடரும் போட்டுக்கலாம். நான் வந்து பேக்கிங் பவுடர் இல்லைன்றனால வந்து வெறும் பேக்கிங் சோடா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஈனோ ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து பேக்கிங் சோடா இருந்துச்சு அப்படின்றனால நான் பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் பிஞ்ச் போல் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சமையல் எண்ணெய், நல்ல ஒரு வாசனை இல்லாத ஒரு சமையல் எண்ணெய் ஆட் பண்ணணும். எப்படி இந்த நல்லெண்ணெய் இந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு sunflower oil, refined oil, palm oil இந்த மாதிரி ஒரு ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கேக்கோட டெக்ஸ்டர் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ எதில் வச்சு நம்ம வந்து கேக் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து நார்மலாக வீட்டில் உள்ள ஒரு டம்ளர் தான் வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே சைஸ் டம்ளர். நீங்கள் வந்து எதுனாலும் வச்சுக்கலாம். கப்பு இல்லை பவுலு, கேக் மோல்டு உங்கள்கிட்ட இருந்தாலும் எதுனாலுமே வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி டம்ளர் தான் வந்து எடுத்திருக்கேன். டம்ளரில் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். டம்ளர் நல்லா ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறோம். ஆயில் அப்ளை பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கேக் நம்ம வச்சுருந்த அந்த பேட்டர் வந்துட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும்தான் நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி வைக்கணும். ஏன்னா அப்போனா தான் நம்ம வந்து கேக் பண்ணும்போது அந்த கேக் வந்து நல்லா உப்பி மேலே வர்றதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து ஒரு half tumbler to quarter tumbler மட்டும் ஃபில் பண்ணாலே போதும். நான் பாருங்கள், சில இதில் குவார்ட்டர் டம்ளர் தான் ஃபில் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து நான் பண்ணி வச்சது இந்த மாதிரி சின்ன ஒரு கிளாஸ்க்கு ஒரு 5 கிளாஸ் போல் வந்துச்சு. நல்லா ஃபில் பண்ணி மாவெல்லாம் நான் ஊற்றி வச்சிட்டேன். இப்போது இது வந்து சின்ன குழந்தைங்கன்றதுன்னு இல்லை, பெரிய ஆளும் நல்லா சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே நல்லா ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான். சத்து மாவுங்கும்போது அதில் வந்து நிறைய ஒரு சீரியல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் வந்து தனியாக சாப்பிட்றத விட இந்த மாதிரியே கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட்டில் கிடைக்கல அப்படின்னா வெளியே கூட ப்ரைவேட்டில் அந்த மன்னா ஹெல்த் மிக்ஸ் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். நீங்கள் அதில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு குக்கர் வச்சுருக்கோம். இது வந்து நார்மலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து குக்கரில் பண்ணுறேன். குக்கரில் சில பேர்த்துக்கு வைக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேனில் வச்சு பேனையும் வச்சு இது பண்ணலாம். நான் வந்து குக்கர்லேயே பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரில் வந்து உள்ள ஸ்டாண்டு போட்டு குக்கரில் வந்து விசிலோ உள்ள கேஸ்கெட்டோ எதுவுமே வைக்கக்கூடாது. பாருங்கள், தெரியும். இந்த மாதிரி ஒரு நான் வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன் உள்ள வச்சு. இப்போ எதுக்கு பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து தட்டு வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் திரும்ப குக்கரை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து தட்டு வச்சு இந்த தட்டு மேலே தான் வச்சு வைக்கணும். இப்போ நான் அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, குக்கரை வந்து ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து விசிலோ கேஸ்கெட்டு எதுவுமே போடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து குக்கரை வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. குக்கரை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இந்த மாதிரி குக்கர் வந்து அடியில் உள்ள நல்லா ஸ்டீம் வந்து நல்லா ஹீட் ஆகிருக்கும். ஸ்டீம் ஆனது இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மாவு ஃபஸ்ட்டு இந்த டம்ளர் வைக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, கேக்கை வந்து இப்படி தட்டிட்டு தான் வைக்கணும். அப்போனா தான் என்ன வரும் அப்படின்னா, அதில் வந்து எந்த ஒரு ஹோலு இல்லைன்னா வந்துட்டு அது வந்து கிராக்ஸ் இந்த மாதிரிலாம் வரும். இப்படி பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு கிராக் எதுவுமே வராது. இப்போ நான் வந்து அழகாக ஒரு 5 டம்ளரில் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திரும்ப குக்கரை வந்து லிட் போட்டு மூடுறோம். அதே மாதிரி தான் அந்த கேஸ்கெட்டும் போடக்கூடாது, வெயிட்டும் போடக்கூடாது. குக்கரை வந்து நல்லா மூடி வச்சாச்சு. ஒரு சிம்மில் வச்சுட்டு 20 to 25 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா வந்து வெந்துடும். இதுக்கடையில் வந்து நீங்கள் ஒருக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
அது வந்து கேக் வந்து வெந்திருக்கா, ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு நைஃபோ எதுவும் வச்சு நீங்கள் குத்தி பார்த்தாங்கன்னா அதில் வந்து மாவு வந்து நம்ம வச்சுருக்க வந்து ஒட்டாமல் வரும். இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த ஸ்பூன் வச்சு நான் பண்ணுறேன், ஸ்பூனில் வந்து எனக்கு ஒட்டலை அப்படின்னா உங்களோட கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் ஒன்று ஒன்றா எடுத்து வெளியே வச்சுக்கிறேன். வெளியே வச்சு கொஞ்சம் ஆற வைங்க. ஒரு 10 செகண்ட்ஸ் போல் நல்லா அந்த சூடு போனதுக்கானே நல்லா எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுருங்க. ஆக்சுவலாக இதுக்கு வந்து இதற்கான இடுக்கி வந்து என்கிட்ட கிடையாது. நான் வந்து இந்த இடுக்கியில் எடுக்கிறேன் அப்படின்றனால அது வந்து சரியாக எடுக்க வரல. இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆறினோடனே நல்லா நான் ஒரு கத்தியை வச்சு நல்லா சுற்றி எடுத்துட்டு அதை கவுத்துறேன் ஒரு பிளேட்டில். பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு ஸ்பாஞ்சியான ஒரு கேக் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து தட்டியாச்சு. பாருங்கள் இப்போ இதை எப்படி பண்ணுறேன்ட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துருச்சு அப்படின்ட்டு. கொஞ்சம் நல்லா சூடு ஆறுச்சு அப்படின்னா நம்ம நார்மலாக இப்படி தட்டினாலே போதும். இப்போ நான் அமுக்கி காட்டுறேன் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு கொலக்கட்டை இந்த மாதிரி அவிச்சு கொடுத்து குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் சாப்பிட்றத விட.